Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் வாழ்வில் ஆச்சரியமான காரியத்தை கண்டு மகிழ போகிறாய். ஆம் பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க ஆச்சரியமான காரியத்தை கண்டு மகிழ போறீங்க. வாழ்க்கையில கஷ்டத்தின் மத்தியிலையும் கடன் பாரத்தின் மத்தியிலையும் வேதனையின் மத்தியிலையும் வாழ்ந்துட்டு இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு அற்புதம் நடக்காதா? ஒரு அதிசயம் நடக்காதா? என் வாழ்க்கையில ஒரு ஆச்சரியமான காரியங்கள் நடக்காதா? நான் எதிர்பார்க்கிற காரியத்துல ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி நிறைய டைம் நம்மளை அறியாமையே நம்ம மனசுக்குள்ள எண்ணுவதுண்டு. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க ஆச்சரியமான காரியத்தை கண்டு மகிழ போறீங்க. அந்த ஆச்சரியமான காரியத்துக்காக வெகு காலமா நீங்க ஆண்டவர் கா பாதத்துல நீங்க ஜெபிச்சிருக்கலாம். இப்போ நம்ம பைபிள்ல சங்கீதம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீர் எனக்கு துணையாயிருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலிலே களி கூறுகிறேன். பாருங்க, யார் நமக்கு துணையாயிருக்கணும்? ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் துணையா இருக்கணும். இப்படி துணையா இருக்கும்போது அவருடைய சட்டையின் கீழே நம்ம இருப்போம். அவர் நம்மளை பாதுகாக்கிற தேவனா இருக்கிறாரு. அப்படி அவருடைய சட்டையின் கீழே இருந்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஆனந்த சந்தோஷம் அடைவோம். ஆமீன், ஹல்லேலூயா. அப்போ நம்ம வாழ்க்கையில ஒரு ஆச்சரியமான காரியம் நடக்கணும்னா யார் நமக்கு துணையா இருக்கணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் நமக்கு துணையாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில ஆச்சரியமான காரியங்கள் நடைபெறும். மனிதர்கள் முடியாது, நடக்காது, இது செல்லாது, இதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி மனிதர்கள் கைவிட்ட காரியத்தை வேற ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆச்சரியமாக நடத்திட்டு போவார். எத்தனையோ நாட்களில் நம்ம கண்ணீர் வடிச்சிருப்போம், கவலையில் இருந்திருப்போம், வேதனையின் மத்தியில் அழுது புலம்பிட்டு இருந்திருப்போம். அதெல்லாம் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு.
எத்தனையோ ராத்திரி வேளையில் நம்ம மரண பயத்தை நினச்சி கண்ணீர் விட்டிருப்பீங்கல்ல. ஆண்டவர் கைவிட மாட்டார் அப்படின்னு ஒரு விதத்தில் ஒரு விசுவாசம் இருந்தாலும் நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க, எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு வியாதி வந்த உடனே இதில் பொழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிற கண்ணீரின் துளிகளை பார்த்துட்டு தாங்க இருக்கிறாரு. என் அருமையான மகளே, என் அருமையான மகளே, நீ வடிக்கிற கண்ணீரை நான் அறிஞ்சிட்டு தான் இருக்கிறேன். நான் உன்னை கை தூக்கி வழி நடத்தி செல்லுவேன்னு சொல்கிறாரு. நம்ம வாழ்க்கையில் ஒரு வியாதி வந்துடுச்சுன்னா அந்த வியாதியை குறித்த ஒரு பயம், கொடூர வியாதி, ஹார்ட் ப்ராப்ளமாக இருக்கலாம், இல்லைன்னா கேன்சராக இருக்கலாம், இல்லைன்னா ஏதோ ஒரு கொடிய வியாதி வந்த உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா பயப்படுறோம். மரணத்தை குறித்த பயம். அந்த பயத்தில் நம்ம அழுகிறோம். யாருக்குமே தெரியாமல் இருந்து அழுவாங்க. இந்த வியாதிப்பட்டவங்க யாருக்குமே தெரியாமல் இருந்து அழுதுட்டு இருக்காங்க. அப்போ இந்த வியாதி பட்டவங்களெல்லாம் ஆண்டவர் கை நீட்டி குணமாக்க வல்லவராக இருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. வியாதியை உன்னிலிருந்து நீக்கி போடுவேன்னு சொல்ல ஆண்டவர் நீங்க வடிக்கிற கண்ணீரை கண்டுட்டு தாங்க இருக்கிறாரு. ஒவ்வொருவரும் வியாதியோட இருக்கிறது அவருக்கு பிரியமில்லை. அப்போ அந்த வியாதியிலிருந்து உங்களை மீட்டெடுக்க அவரால் முடியும். மனிதர்கள் கைவிட்டிருக்கலாங்க. வியாதியை பார்த்து டாக்டர்ஸ் நினை சொல்லியிருக்கலாம் இதெல்லாம் சரியாக்க கஷ்டம்னு சொல்லி. ஆனால் ஆண்டவர் உங்களை நேசிக்கிறாரு. உங்கள் வியாதியை உங்கள்கிட்ட இருந்து விலக்கி போடுவேன்னு சொல்லியிருக்கிறார் அல்லவா? உங்கள் வியாதியை ஆண்டவர் விலக்கி போடுவார். விசுவாசிங்க. வியாதி மனுஷன்ட்டு வரும்போது மனுஷன் வந்து என்ன ஆயிடுறாங்கன்னா, ரொம்ப நல்லா இருக்கிறவங்க வேற ஒரு வியா கஷ்டமான வியாதி வரும்போது ரொம்ப மனசு உடைஞ்சு போயிடுறாங்க. எத்தனையோ ஒருத்தர் நான் பார்த்துருக்கேன். அப்போ இப்படி வியாதியில் இருக்கிறவங்க அவங்க அடுத்தபடியாக உள்ள வேலையில் ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதில் வந்து அவங்க லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு திணறாங்க. அப்போ இப்படி ஒரு பயத்தில் இருக்கிறவங்கள ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, வியாதியை உன்னிலிருந்து நீக்கி போடுவேன்னு சொல்கிறாரு. மரண பயத்தில் நிறைய பேர் உயிரோடு இருக்கும்போதே கிட்டத்தட்ட மரணத்தை மரணம் அடைஞ்ச மாதிரி ஒரு ஃபீல்லேருந்து பயப்படுறாங்க. இந்த பயத்தை கொண்டு வருகிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிசாசானவன். அப்போ அந்த பிசாசுக்கு நம்ம எதிர்த்து நிற்கணும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியமான காரியம் நடக்கணும்னா நம்ம பயப்படதை முதல்ல நிறுத்தணும். இன்னொன்று என்னென்னா, அதிசயத்தை ஆச்சரியத்தையும் செய்கிற தேவன் நம்ம தேவன். மரிச்சு போன லாசருவை உயிரோட எழுப்பினாரு. இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம். அப்போ உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அந்த வியாதியை உங்கள்கிட்ட இருந்து நீக்கி போட மாட்டாரா? கண்டிப்பாக நீக்கி போடுவார். கர்ப்பத்தின் கனி கிடைக்காது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் கைவிட்டிருப்பாங்க.
ஆனால் அவர் நினைச்சா முடியும். ஏசப்பா நினைச்சா உங்கள் கற்பத்தின் கனியை தர முடியும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியத்தை காண செய்ய முடியும். நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க, நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஏசப்பா, எனக்கு ஒரு கற்பத்தின் கனியை தாங்க ஏசப்பா அப்படின்னு சொல்லிட்டு. மனிதர்கள் கைவிட்டதை ஆண்டவர் செய்து காணிக்க அவரால் முடியும். பிறவி குருடனா இருந்தவங்களுக்கே கண் பார்வை கொடுத்தார் அல்லவா? உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கற்பத்தின் கனி அவரால் தர முடியாத? கண்டிப்பாக தர முடியும். உடைஞ்சு போயிருக்கிற உங்கள் வாழ்க்கையை கெட்டி மறுபடியும் துளிர் விட பண்ண முடியாதா? முடியும். அப்போ நம்ம ஆண்டவர்கிட்ட உறுதுணையாக அவருக்கு கரத்தை பிடிச்சி நம்ம நடக்க ஆயத்தமாகணும். அவருக்கு சட்டையும் கீழே வரணும். அவர் நமக்கு துணையாக இருக்கணும். அப்போ துணையாக இருக்கணும்னா நம்ம ஆண்டவரை கூப்பிடணும். அப்பா என்கிட்ட வாங்க, என் வாழ்க்கைக்குள்ளே வாங்க, எனக்கு இப்படி இப்படி ப்ராப்ளம் இருக்குது, வியாதியை குறித்து நான் பயப்படுறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. வியாதியில் கஷ்டப்படுறவங்க கூப்பிடுங்க. எனக்கு இந்த வியாதியில் எனக்கு கஷ்டமாக இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு இதை சரியாக்குங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுங்க. அதே போல் கற்பத்தின் கனிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, கடன் சுமையில் இருக்கிறவங்க, உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ, உங்கள் வாழ்க்கையில் என்ன ஒரு ஆச்சரியமான காரியம் நடக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அந்த காரியத்தை நடத்துறதுக்கு ஆண்டவரை முதல்ல உங்கள் வாழ்க்கைக்குள்ளே கூப்பிடணும். அவரை நீங்கள் எனக்கு துணையாக வாங்க ஏசப்பா, எனக்கு எல்லாரும் இருந்தாலும் நீங்கள் இருந்த மாதிரி எனக்கு இல்லைப்பா, எனக்கு உங்கள் துணை வேணும், எனக்கு இன்றைக்கி உங்கள் துணை வேணும், உங்கள் சட்டையின் கீழே நான் இருக்கணும், எனக்கு நீங்கள் தான் பாதுகாப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவற்றை முழு மனதோட கேட்கும்போது ஆண்டவர் நமக்கு பாதுகாப்பாக இருப்பார். அவர் அவர் நமக்கு துணையாக இருப்பார். அவர் சட்டையின் கீழே இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியமான காரியங்கள் நடக்கும். முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிற காரியங்கள் வர முடிச்சு தர அவரால் முடியும். பிசாசு போராட்டத்தில் கஷ்டப்படுறவங்க வர அவர் துணை இருக்கும்போது அந்த பிசாசு போராட்டத்திலேருந்து மீண்டு வரலாம். அப்போது அவருடைய துணை நமக்கு வேணும், ஆண்டவருடைய அரவணைப்பு நமக்கு வேணும். இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி அப்பா. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாருங்கப்பா. வாழ்க்கையில வியாதியில் கஷ்டப்படுகிறவர் உண்டு ஆண்டவரே. எதிர்பார்ப்பு நிறைவேறாம கண்ணீரோட வாழ்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. கற்பத்தின் கனி கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கண்ணீரோட அடிக்கிற மக்கள் உண்டு ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் அப்பா நீங்க கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. நீங்க ஆச்சரியத்தை தருகிற தேவன் ஆண்டவரே. உங்களால் நினைச்சா முடியும் ஆண்டவரே.
அதிசயத்தை செய்கிற தேவன் ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் ஒரு ஆச்சரியத்தை காணும்படியாக, ஒரு அதிசயம் நடக்கும்படியாக அப்பா நீங்கள் கிருபை பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. வாழ்க்கையில் நீங்கள் ஆச்சரியத்தை கொடுக்க போவதற்காக நன்றி. ஆச்சரியத்தை கொடுத்த மகிழ செய்ய போவதற்காக நன்றி. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில நீங்கள் சென்று அப்பா வாழ்க்கையை அப்பா மெருகேற்ற போவதற்காக நன்றி ஆண்டவரே. ஒரு தைரியத்தையும் ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்க போவதற்காக நன்றி அப்பா. ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் தருகிறப்பா, நீங்கள் பொறுப்படுத்த வழி நடத்தி செல்லுங்க அப்பா. முற்றிலுமாக தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்படைக்கிறேன். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமீன், ஆமீன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆச்சரியமான காரியத்தை கண்டு மகிழச் செய்வார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா.